ஏய் அத்தை, எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை வரீங்க? வரி குதிரை நடுத்தரு நண்டோ ரெண்டு பேரும் சண்டை சண்டை போடக்கூடாது. வன்முறை கையில் எடுக்காத வரி குதிரை. அங்கே சுற்றி இங்கே சுற்றி நண்டவே நீ தாக்க ஆரம்பிச்சா பார்த்தியா? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸாகவே சண்டை போடுறாங்க போல. வரி குதிரை நண்டும் ஆஹா பெரிய சண்டையாக இருக்கும் போல. விளக்கணும் உங்களுக்கு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு கம்மாக்கிட்டா போகணும். அதுக்கு பெரிய கம்பு எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு ஆட்டுகளுக்கு முறுக்கு தட்டி விடுவோம். ஹுய் கொம்போடிய பாப்புது விக்கியா. அந்த வரி குதிரை வீம்புக்கு சண்டை போடுதுங்க. ஓடு, அது எங்கே போயிட்டாங்க? போவையா சட்டையை பார்த்தீங்களா? இந்த சண்டையில் யார் ஜெயிச்சிட்டாண்டா? நம்ம வரி குதிரை ஜெயிச்சிட்டாங்க. பாரு நண்டு ஓடுறா பார்த்தியா? நண்டு எப்படி இருந்தால் நண்டை பயம் காட்டிட்டாங்க. சட்டையை பார்த்தியா என்ன வரட்டிக்கிட்டே போறியே வரி குதிரை? நீ வர வர ரொம்ப இதாக தான் இருக்க, நீ தான் டானா போப்புற. அங்கே சுற்றி இங்கே சுற்றி வரி குதிரை அன்னைக்கு இப்போ நண்டை அடித்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் நண்டு குட்டி போட்ட பிறகு அது எடுத்து ஆட்டு வச்சிருவா. என்ன வைரம் ஃபோனு என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்களா? அதே ஃபோன் தாங்க. வீடியோ எடுத்துருவேன், பட் அப்லோட் பண்ண முடியாது. அந்த நெட்ஒர்க் இது இல்லை. அது எப்படியாவது வீடியோவே எனக்கு தெரிஞ்சது கேமராவே எப்படியோ சமாளித்து கொண்டு வந்துக்கிருக்கேன். இன்னும் வேலைக்கு எது கொடுக்கல. வேலைக்கெல்லாம் போச்சுன்னா அதெல்லாம் ஐயாயிரம் ஏழாயிரம்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கெல்லாம் பட்ஜெட் கிடையாது. இதை வச்சு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்சால் எடுத்து பார்க்குறேன். அதுக்கிட்டே ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேன். வாங்க நெத்து தட்டிடுவோம். மறுபடியும் ஆரம்பிச்சா சண்டையா? ஏய் கச்சா வத்தியா செஞ்சுட்டா? கச்சாவும் வரி குதிரை உனக்கு கூட்ட நீ கச்சா இருக்கா போல. ஏய் நட நட வரி குதிரை, நீ பெரிய ஆள் தான். அவரு மொதல் பலூன் தாங்க வர்றா. பலூனு கிறுக்கு கிரேசி அவங்க இருப்பா. அவளை காண வந்தாருக்கா அவரு. நீ தான் மொதல் ஆள். இந்த மரத்தில் ஒன்றுமே இல்லையாடா. இதில் எங்கடா தட்டி விடுறது? இதே நம்பி கம்பு எடுத்துக்கு வந்து அப்போ இந்த மரம் போட உள்ளே போகணுங்க. சரி வாங்க எல்லோரும் ஒன்று சேருவோம், அப்புறம் தட்டி விட்ற எல்லாத்தையும். இருங்கடா வர்றேன். இது ஒன்றும் இல்லையாடா. இல்லை எங்கடா தட்டி விட்றது? ஒன்றுமே இல்லையாங்க. நெத்து எல்லாம் காலி ஆயிடுச்சு, காற்றுக்கே விழுந்துருச்சு. வாங்க அந்த மரத்தில் போயிண்டா போய் பார்ப்போமா? இல்லை ஒன்று செஞ்சுட்டீங்களா? தின்னுங்க தின்னுங்க. ஒன்று ரெண்டு கேட்டு தட்டி விட்ருக்கேன். அந்த ஓடாமல் தின்னுங்க. சென்னை குட்டி மட்டும் உஷாராக இருக்கணுங்க. தள்ளி வாங்க. இதெல்லாம் பத்தாது, இதெல்லாம் உங்களுக்கு பத்தவே பத்தாது. மேட்டுக்காடுக்கு ஏன் போகலையா வயிறுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி போக முடியலை. அதனால் கம்மா பக்கமே வந்தாச்சு. ஒரு வாரமும் மேட்டுக்காடுலேயே சுற்றணும் நல்லா. அங்கே நெத்து கிடையாது, ஒரே ஒரு மரத்தில் மட்டும் இருந்துச்சு அந்த அப்போ தட்டி விட்டது. அதுக்கப்புறம் வேறு எதுவுமே இல்லை, வெறும் தீயரிச்சிட்டாங்க. கம்மாயில் தான் போகணுங்க. இதை வச்சா வேறு எதுவுமே இல்லை. அந்த துத்தி பூவை தான் கடிச்சு பொழுது ஓட்டிக்கிருக்கு. முடியா அம்னியாத்தா அம்னியாத்தா பார்த்து பத்து நாள் ஆயிருக்கான். என்ன அம்னியாத்தா கிளம்புவான் போயிட்டு அங்கே வரு. அடா சின்ன வச்சு மொத்த ஆளை போகிறான். இங்கே ஒரு பலூன் தான் கூப்பிட்டு போகிறா. பலூனை கட்டுப்படுத்த முடியலங்க, சரியான சேட்டை பண்ணுறா. நடைய கட்டு நடைய கட்டு ஓடிய ஓடிய கமான் காய்ஸ். நாடா விருமாண்டே பயவில் மக்காச்சாலம் கொடுத்தேன் பழகி கொஞ்சம் சும்மா அண்ணன் ட்ரைனிங் கொடுத்தேன். மக்காச்சாலம் அவன்ட்டு கரெக்டாக அண்ணன் முன்னாடியே போயிடுவாங்க, என் பின்னாடியெல்லாம் வரமாட்டேன். கொஞ்சம் சும்மா அந்த மக்காச்சோளம் கொடுத்தனால பழகிட்டான் பையன் உள்ள. கொஞ்சம் கொஞ்சம் அந்த மக்காச்சோளம் தேற்ற வேண்டியதாங்க. இருக்கிற ஆடுகளாக தேற்றணும். என்ன கோகோ வழியை விடு வழியை விடு. இன்னும் பண்ண மர கால் அப்படியே இருக்குது. இந்த பார்த்தீங்களா அந்த கால் ஓடுறதை பார்த்து தெரியும். இரட்டை சொல்லி வா போவோம். இரட்டை சொல்லி வா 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 வந்து மேய்வோம். போய் நத்து திம்போம். சிலுக்கு நட நட நடையக்கட்டு. ஏ மைக் செட் மாயக்கா இந்தா மாயக்கா கச்சா சீக்கிரம் வழியை விடு வழியை விடு. இந்த மரம் தான் இருக்குது இந்த ஏரியாவில். ஒன்று தான் பிழைய மரம், பெரிய மரம். இதில் தான் நெத்து இது வரைக்கும் விழுகலை. வா ஓடியா இந்தா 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 இங்கிட்டு ஓடியா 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 இந்தா இந்தா இந்தா. கருப்பட்டியை காது ஏக்குது போல. ஏய் நான் ஆனால் பனைமரத்து மகனே இப்படி இருக்கேன் பத்தியா, ஆள் வளர்ந்துட்டானா? வழியை விடுங்கடா, வழியை விட்டால் தானே உங்களுக்கு தட்ட முடியும். வழியை விடு, வழியை விடு. கண்ணுமையே நான் தட்டவே இல்லை, மேலே பார்க்குறவர் கீழே பார்க்குறாரு. இதை தட்டுமா அதை தட்டுமா? எல்லாம் வந்துட்டீங்களா? அட்டென்ஷன் எல்லோரும் வாங்க, அட்டென்ஷன் போடணும். ஓடி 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 தா ஏய் கிறுக்கு கிருஷி இப்படி இருக்கேன். கம்பு அந்த வாங்க ரூபா கட்டலைங்க. இப்போதைக்கு வெறும் கம்பு தான் எடுத்துக்கு வந்திருக்கேன். வாங்க ரூபா கட்டுவோம், அது வாங்கி வச்சு கட்டாமலே கிடக்குங்க. அவ்வளோ பிஸி ஆகிட்டேன் நான். இருங்க வர்றேன். நான் காஞ்சி வச்சு விழுகுது. ஆ நைட்டை தட்டினால விழுகுது விழுகுது விழுகுது. அப்படியா பெண் காயின் நல்லா விழுகுது, எடுத்துக்க. இதோ விழுகுது. நெத்து மழை பொழிகிறதை ஒவ்வொன்றாக பெருக்கி கொள்ளுங்கள். அது ஸ்கைப்பால் பற்றியா அந்த ஏரியா ஃபுல்லாக அவதான் எடுத்து வச்சுக்கிறா. பிறகுடா பிறகுடா அம்னியாத்தா என்ன இல்லையா? என்ன போய் ஒரு சண்டை போட்டு பிறகு இங்கே வரு நம்ம மோனிக்காமான தே தே ஒரு கண்ணுமை மகன் என்னடா என்ன கருவாச்சி மகளே கரடி என்ன வேணாமா? அவ்வளோதான் ஓட்டி போச்சா. ஒரு கீழே மிச்சம் மாட்டாங்க. இவர் வேஸ்ட் பண்ணாயிரா, இதெல்லாம் கிடைக்கிற கஷ்டம் போதும். இன்றைக்கி ஒரு அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு குப்பு தான் தட்டி விட்டுங்க. அவர் சண்டை போட்டு தின்றாங்க, மிச்சம் தின்றுங்க. அவர் காய் விழுந்திருக்கா, யாருப்பா அது? கைப்பால் மகன் தானா? ஆ உதக்கி தள்ளிடு, துவக்குதா அடி தள்ளிருங்க, மிச்சம் பண்ணிடாதீங்க. ஏய் முட்டாத, அவ்வளோதான் முடிஞ்ச அளவுக்கு. என்ன நீலாம் தின்றுடா, நீலாம் இளந்தாரி புள்ள திங்கணும்டா. என்னடா நீ ரோசாக்காரி ரோசியா தின்னுக்க நல்லா. என்ன சிட்டுப்புல போதுமா? நீலாம் ஓட்டம் போடுவ மர மரத்துக்கு. நீ உன் மம்மி ஸ்கைப்பாலே பத்து நாளாச்சு. நண்பர்கள் காய் சொல்லுந்தா. ஸ்கைப்பாலே எப்படி இருக்கா? பெரிய இதாகிட்டாங்க, ஆள் பார்க்க ரவுடி ஆகிட்டாங்க, பாடு சேட்டை பண்ணுறா. இந்தா சொன்னா நம்ப மாட்டேங்க. பா ம மக்க மக்காச்சோளம் தேட மேட்டுக்காட்டில் ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கருது பெரிய பெரிய கருது. ஒரு நாளைக்கு மூணு அவ்வளோ மொப்பம் முடிச்சு மொப்பம் திம்பாங்க. இவளுக்கு இருக்க அறிவு வேறு எந்த ஆடுக்கு இல்லைங்க. கரெக்டாக திரு செம்பிச்சு போடுவா, தண்ணி குடிச்சா செம்பிச்சு போடுவா. அம்புட்டு திண்டா நானே விட்டேன். அதனால தான் கொஞ்சம் தேத்தியாச்சு பயிர். சரி வாங்க, கம்பை ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம எங்கிட்டு மரம் மரத்துக்கு ஓட மாட்டாங்க. இன்னும் பட்டை இருக்குது, தித்தி பூவை கடிக்கிட்டோம். நம்ம அப்படியே பின்னாடியே ரவுண்ட்ஸு அந்த வயக்காடு வரைக்கும் போயிட்டு, வயக்காடு போவோம்னா அது வரைக்கும் சுற்றிட்டு போவோம், ஓட மாட்டாங்க. வயலட் பாபி என்ன எடுத்தியா எடுக்கலையா? என்ன கரடி பாரு மிச்சம் மாட்டேங்க பார்த்தியா, வேஸ்ட் ஆக்கிட்டீங்க. என்ன போயிட்டு மதியம் வந்து அடிக்கும். டேய் வாங்க இன்னும் ரவுண்டு. எங்கிட்டு பைய வச்சேன்னு தெரிலங்க. வந்தேன் இன்றைக்கி லஞ்சுக்கெலாம் எப்பயும் லஞ்சு வீட்டுக்கு தாங்க தண்ணி வர்றோம். அங்கேயே பசங்களுக்கு தண்ணி விட்டு வீட்டில் அப்படி நம்ம லஞ்சை முடிச்சிடுறோம். இப்போல்லாம் ஃபுல் டைம் மேய்க்கிறது கிடையாது. தண்ணி இருந்தால் தானே இங்கே விட போகிறோம். தண்ணி வீட்டுக்கு தான் போய் வீட்டுக்கு இருக்கும். சரி நடைய கட்டாங்க, நான் போய் பைய தேடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கம்பை உங்ககிட்ட மட்டும் தான் சொல்கிறேன், யார் அடிச்சு கேட்டாலும் சொல்லுங்க, கம்பு எங்கே வைக்கிறீங்க யார்ட்டும் சொல்லக்கூடாது. மறுபடியும் கேட்பேன், அடிச்சு கூட கேட்பாங்க, என்னை யாருன்னே தெரியாது, பார்க்கவே கிடையாதுன்றங்க. இப்போ வாருங்க, ஒன்றுமே இல்லைங்க. தடியாத்த வடக்கு பக்கமெல்லாம் பார்த்தா கம்மாயில் ஒன்றுமே இல்லை. எங்கே போயிட்டாங்க பார்த்தீங்களா? ஓட மாட்டாங்க. என்ன நெத்துக்கு ஓடுனீங்கன்னா அப்படித்தாண்டே எல்லாத்தையும் ஒன்று சேரும். ரெண்டு பட்டறை கடிங்க. எலியம்மா நெத்து வேணுமா? நீ ரொம்ப நல்லவ, வா. எப்படி நீ ரொம்ப அமைதியான எலியாம்மா. ஓடு போய் தின்னு இந்தா வா. தின்றேன் பத்தியா எல்லாம் வரும். நான் கடே எடுத்தியா? திரிசா திரிஷா எப்படி இருக்கான்னு தான் இப்போ கொஞ்சம் இவ்வளோ கொஞ்சம் பைய இறக்கிட்டே இருக்குங்க. செனக்குட்டியெல்லாம் கொஞ்சம் பைய இறக்கிருக்கு. மாசி மாதமாக தை கடைசியான்னு தெரில. பாப்பா எப்படி இருக்குண்டு. முடியா வாங்க எல்லாரும் ஒன்று சேரவும். முத்தலகே அடியா முத்தலகே எப்படி இருக்க? நண்பர்கள் ஹாய் சொல்லு. முத்தலகை பார்த்து பத்து நாள் ஆச்சு. முத்தலகெல்லாம் இப்போ வேறு லெவல் ஆகிட்டா. நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, எப்படி இருக்கீங்க ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. பரவாயில்ல, அந்த அளவுக்கு அக்கறை இருக்குது. நிறைய பேர் கால் பண்ணிருந்தீங்க, எடுக்க முடியாமல் போச்சு. காரணம் அந்த ஃபோனு சரியாக மைக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, என்ன செய்ய, கண்ணுங்க தெரிய மாட்டேங்குது, காதுங்க கேட்க மாட்டேங்குது, மனுஷன மாதிரி. அதனால் எல்லாருக்கும் நான் நலமாக இருக்கேன், நீங்களும் பத்திரமாக இருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பனிக்காலம் முடிய தை முடிய போகுதுங்க, மாசி வரப்போகுதுங்க. ஆகா வெயில் காலம் ஆரம்பிக்க போகுது. இனிமேல் தான் ஆடு மாடுக்கு ஃப்ரீயாக இருக்க டைம். என்ன மேட்ச் இல்லாட்டி கூட அரைப்பட்டினியாக கூட இருப்பாங்க, ஆனால் நிம்மதியாக தூங்குவாங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அப்படியே மாசி பிறக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம். மாசி அப்பா நம்ம பக்கத்து ஊரில் தான் போய் பசங்களுக்கு முறுக்கு திங்க விடணும். எம்பிட்டு திண்டாலும் அந்த ஓடுற கூட்டம் ஓடித்தாங்க இருக்குது. இன்னும் மரம் மரத்துக்கு போடுறாங்க. அங்கே வேணும்னு நிறைய விட்டுட்டு வந்தாங்க. சுத்தமான நெத்தா தேடுறாங்க. அதுக்கெல்லாம் எங்கே போக, கிடைச்சதெல்லாம் திங்கிறாங்க இவங்க. அவங்க புதுசாக தேடுறாங்க. இந்த அருக்காவர் பலூனு ஊம சேட்டையாக பண்ணுறா. வர வர ரொம்ப செல்லம் கொடுத்து செல்லாமல் போயிட்டா. மொட்டை மொட்டை பலூனு உனத்தம் பேசுகிறேன் எல்லாம் ஓடி இவ்வளோ இதாக இருக்காருங்க. ஆனால் பிள்ளைய மட்டும் பாசமாக வச்சிருக்கா. பிள்ளைய அப்படியே ஒரு நிமிஷம் கூட அப்படியே கத்தி கத்தி கூப்பிட்டுருவா. அப்படியே போவான். இல்லை உண்டா எனக்கு தெரிஞ்சு வயக்காடுக்கிட்ட போய் மேயும்டா. கையில் வேறு குச்சி கொண்டு வரல இன்றைக்கி. பெரிய கம்பு எடுக்கலாம், சின்ன கம்பு எடுக்கல. மதுரைக்காரன் கையை கத்து விரலை வீச்சு. எனக்கு தெரிஞ்சு மஞ்சிட்டு ஓடிச்சுக்கிடுவோம். இது இல்லாட்டி இது நல்லாயிருக்கு. கையில் குச்சி இருந்தால் தான் இவங்க அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அரட்ட முடியும். என்ன நண்டே ஒன்றும் அடிக்க மாட்டேன் நண்டே, நீ நல்ல பிள்ளை போ. எதுக்கு அவ கூட முட்டிக்கிட்டே இருக்காத, கொம்பு ஓடிய போகுது. நெத்து திண்டியா? சரி, ரொம்ப அமைதியாயிட்டேன். ரொம்ப நல்லவன் நண்டு. நண்டையா கட்டு வாடா நரி மகனே, செம்பாரப்பாண்டி மகனே. பாருங்க செம்பாரப்பாண்டி மகனே அப்படியே நம்ம எலி மகன் மாதிரி இருக்கானா. முதல் துத்தி பூ இருந்துச்சு, துத்தி காய் இருந்துச்சு, அதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. என்னடா பண்ண மரத்து மகனே இப்போ அந்த இலையத்தான் இருக்காங்க. வெட்டு தெனா விட்டு தெனா விட்டு எப்படி இருக்கான்னு நல்லா இருக்கா. நான் தெனா விட்டே இப்போ கொஞ்சம் அந்த மக்காச்சோளத்துக்கு கொடுத்து கொடுத்து கொஞ்சம் தேத்துறேன். இப்போ ஏன்னா ஈன்றிருக்காளா, பால் கொடுக்கணும் குட்டிகளுக்கு. இன்னும் இந்த பொழுக்கு கால் சரியில்லைங்க. அக்காலும் தங்கச்சிக்கு என்னாண்டே தெரில, ரெண்டு பேர்த்துக்கும் காலில் தாங்க பைவல. இவங்களுக்கும் யாரும் செய்வின்னு வச்சிட்டாங்க. செய்வின்னு எடுக்கிறோம். அந்த காலு புண்ணு அந்த காணா மாதிரி காணா கூட தெரியாச்சு. அந்த மேலே புண்ணு வந்துச்சு, ஸ்ப்ரே அடிச்சு விட்டோம், கொஞ்சம் பரவாயில்ல. அவளுக்கு பண்ண மரத்து பரவாயில்ல. இவளுக்கு தான் அந்த கால் என்னண்டே தெரியல, ஒரு புண்ணு முள்ள எதுவுமே இல்லைங்க. காலில் முள்ளு குத்துல எதுவுமே நாங்களும் பார்த்துட்டோம். காலவே அப்படியே உள்ள ஒன்றும் தொட்டு தொட்டு பார்த்தோம், ஒன்றும் இல்லை. அவளுக்கு அந்த பழைய வலி இருக்கோ என்னான்னு ஒன்றும் தெரியல. இந்த மெயிரா அவர் டோக்கியோ இவளும் நல்லா பைய இறக்கிட்டாங்க. இதில் இந்த வாரத்தில் குட்டி போட்டுருவா போலங்க. டோக்கியோலாம் குட்டி போட்டு எங்கிட்டு குட்டியை விட்டுட்டு ஓட போகிறான்னு தெரில. இப்போல்லாம் ஒரு குட்டியாக இருக்கா, இவளுக்கு ஒரு பவத்துக்குள்ளே ஒரு குட்டி இருக்குது. எப்படி குட்டி வளர்த்துருக்கான்னு யாரும் தெரியல. அதுக்கு ஜப்பான் பரவாயில்லைங்க, அது அவங்க அக்கா அவள் வளர்த்துட்டா. இவன் என்ன செய்ய போகிறான்னு தெரில. இவ இன்னொருத்தி யார், இந்த ரோசியா. யார் யார் சினையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா வரி குதிரை, நண்டு, பூச்சி, கருவாச்சி, அப்புறம் வேறு யார் இருக்கா, சின்ன வளர்ச்சி, இந்த டோக்கியோ, ரோஸ்காரி ரோசியா, அப்புறம் வேறு என்ன யாரோ இருக்காங்களே, அவ்வளோதான் நினைக்கிறேன். இவங்க ஏழு பேர் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னை தான் இந்த மாசியில் குட்டி போட்டுருவாளுங்க. அந்த டயத்தில் மேட்சை இல்லாட்டி கூட வீட்டில் கையேற மக்காச்சோளம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் நம்ம தோட்டத்தில் ஓடுது, அதை தான் வச்சு சமாளிப்போம். பென் கோயின் ஏ பென்கோயின், இது நம்ம கரடி புள்ள எப்படி இருக்க பார்த்தியா? பாலும் குடிச்சிக்கிட்டு மக்காச்சாலும் தின்றுக்கிட்டு கொஞ்சம் சைனிங் ஆகிட்டா பை உள்ள. மூலியம்மா ஜூலியம்மாலாம் கொஞ்சம் வேறு லெவலில் வேட்டை ஓட்டம் தான் குறையலங்க. இதெல்லாம் என்றைக்கும் ஓட்டம் குறையாது. இந்த போகுதுல நம்ம நரி, குள்ள நரி, இது நல்லா சேட்டைப்படுதுங்க. இருக்கிற பெரிய ஆடை முட்டுது. யார் இந்த கருவாசியை முட்டுறா? கெடாவே முட்டுதுங்க. அத்தை தண்ணி நம்ம கருப்பனவே நல்லா பார்க்கதாத்தே இருக்கா. பரவாயில்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காத மாதிரி அந்த மாதிரி இப்போ நல்லா வர வர இழுத்து முட்ட ஆரம்பிச்சிட்டா. அப்படியே வாங்க கருத்து. குட்டியம்மா, ஏ குட்டியம்மா, உன்னை தாண்டி கூப்பிட்றேன், காது ஆக்காம மாதிரி பரவாயில்ல. உனக்கு உங்கள் அம்மா வணக்க காது ஆக்காம போச்சு போ. நான் கிறுக்கு கிரேசி. என்ன எப்படி இருக்க? How are you? நண்பர்கள் ஹாய் சொல்லு. அக்னி, அக்னி பேச மாட்டியா? அதெல்லாம் பேசுவாங்க இப்போலாம். பைபிள் அக்னின்னு கூப்பிட்டா திரும்புறதில்ல. அக்னி இந்தா அக்னி, சரி போ பார்த்துக்கிறேன். அம்மா கரடிக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணணும், முள் இருக்கு ஓலை தெரியுது. இப்போ தான் கால் சரியாச்சு, மறுபடியும் ஆயிடுச்சு. கரடி ஓடு, எல்லாம் கடைசியில் போயிட்டாங்க, நீ தான் கடைசி. இப்போ கூட்டத்தோட போயிரு. இந்த பக்கம் ரொம்ப முள், எந்த பக்கம் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. சின்ன வளர்ச்சி, எவ்வளோ பெரிய பாம்பு சட்டை இருக்கு பார்த்தீங்களா? இருங்க குச்சியை வச்சு காட்டுற மாதிரி தான் இருக்குங்க. என்ன இரு, இங்கே பாரு பாம்பு சட்டையை பற்றியா? இதுக்குள்ளே இருக்கும் இங்கே. நல்லா அமாவாசை பன்னெண்டாயிரத்துக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இந்த இருக்குது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரியாவில் அதிகமாக பாம்பு இருக்கும். ஏன்னா அங்கிட்டு நெல் இருக்கிறதுனால எலி பிடிக்க வரும். வாங்க முடியா, நம்ம இந்த முள் பக்கம்லாம் போக முடியாது. நான் போன ஷார்ட்ஸ் வீடியோலே சொல்லியிருப்பேன், ஒரு பத்து உருப்படிகளை விற்கணும்னு. அது உண்மைதான். இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வீடியோ போட்டுருவேன். அப்படி யாரோ தேவைப்பட்டால் நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். பழைய நம்பர் எடுக்கமா என்னான்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு நம்பர் கொடுப்பேன். ஏன்னா அது ஒன்றும் வச்சு சமாளிக்க முடியாதுங்க. ரொம்ப பஞ்சம் வரப்போதுங்க, கடுமையான பஞ்சம் தாங்க. ரொம்ப இருக்க இருக்க மழை இப்படி செய்யும்னு எதிர்பார்க்கல. சரி என்ன செய்ய, இதுதான் கிளைமேட் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை பொறுத்தவரைக்கும் இப்படி தான் இருக்கும். இது நமக்கு அடிக்கடி தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு மழை பெஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கிற வேண்டியதான். ஏன்னா பஞ்சத்தில் சமாளிக்கிற, மழையில் சமாளிக்க முடியாது, அது போக பஞ்சத்தில் சமாளிக்க முடியாது. நம்ம தான் கொஞ்சம் மாறிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறலாட்டி அப்புறம் நம்மளாம் காலை மாற்றி விட்டு போயிடும். நெல் இப்போ தாங்க பரிய ஸ்டேஜ் வந்துச்சு. ஆஹா, இனிமேல் தான் நல்ல பரி பரிய பரிய திம்பாங்க. தண்ணி பாய்ச்சி உரம்லாம் போட்டிருக்காங்க. நம்ம வரலங்க, நல்ல வேலை. உரம் போகிற டயத்தில் எங்கிட்ட ஏரியாவில் இல்லை தண்ணி. ரெண்டாவது தண்ணி விட்டாங்க. அடுத்த தண்ணி ஏரியா பக்கம் எவனும் விடக்கூடாது. அப்படியே திருப்பி எல்லாம் முள்ளுக்குள்ளே போட்டுருவோம். தண்ணி இருக்குனால இந்த இடத்துல மட்டும் இப்படி பச்சை பச்சைன்னு இருக்கு பார்த்தியா? கடிங்க என்னத்தவோ இந்த பச்சை தான் என்ன கண்ணில் பார்க்க முடியும். தண்ணி இருக்க வரைக்கும் இந்த பச்சை இங்கே மட்டும் இருக்கும். அங்கிட்டு பாருங்க, எல்லாம் காஞ்சி கருவாடாக நிற்கிது. தண்ணி இப்போ தாங்க நெல்லுக்கு பாசம் கட்ட ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா பாசம் கட்ட ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பறிய ஆரம்பிக்க ஸ்டேஜ். இன்னும் எனக்கு தெரிஞ்சா அந்த அந்த பக்கம் விளைஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியுதா? அது கொஞ்சம் நல்லா பறிஞ்சிருச்சு. அதை முன்னாடியே இருப்பாங்க. இது தனியாக நட்டது, தனித்தனியாக அந்த அறுவடை ஸ்டார்ட் ஆயிரு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அடுத்த மாதம் ஆயிருங்க, பங்குனி கிட்ட போயிரும்னு நினைக்கிறேன். இது எப்படின்னு தெரில. அது வரைக்கும் இந்த ஏரியாவை கொஞ்சம் பார்த்து தான் மேய்க்கணும். நெல் பறிஞ்சாதான் பசங்க உடியாந்து நெல்லை நல்லா திம்பாங்க.
அதுக்கு தான் உஷாராக இருக்கணும். இல்லாட்டி பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. சொல்ல முடியாது, நம்ம பசங்க பசியில் பஞ்சாயத்தை கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க. போன வருஷம் பருத்தி காட்டில் பாய்ச்சினாங்க, இந்த விட்டு நெல் காட்டில் பாய்ச்சிருவாங்க. நமக்கு பக்கத்தூர் போகிறதுக்கு பார்த்தா அண்ணன் போன வாரம் அந்த தென்னை மரம் தூரத்தில் தெரியுதா, அது வரைக்கும் போய் மேய்ச்சி பாதை இருக்கான்னு பார்த்துட்டு வந்தாப்புல. பாதையெல்லாம் இருக்குது. நம்ம அந்த அப்படியே நேராக ஒரே எப்படியா பிடிச்சோம்னா அப்படியே மாசி மாதம் அங்கே தான் போகணும். எனக்கு தெரிஞ்சு நெத்து இருக்கும்னு நினைக்கிறேன், சொல்கிறாங்க செம்பிளாட்டிக்காரங்க. மரம் எனக்கு தெரிஞ்சு இந்த வட்டம் மழை பெய்யாட்டி கூட எப்பயும் அங்கே பரவாயில்ல நெத்துருங்க. எனக்கு தவா காலையில் ஒரு நேரம் நெத்தை திங்க விட்டோம்னா சாயந்தரம் இங்கிட்டு பட்டாயிரம் கடிக்க விட்டு அப்படியே பொழப்ப நடத்த வேண்டியதான். பாருங்க பண்ணி வந்திருக்குங்க. இன்னும் பண்ணி வர ஆரம்பிச்சுங்க. பண்ணி மறுபடியும் கம்மாக்குள்ளே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த முள் இல்லாட்டி இந்த முள் வேறு எங்கிட்டு போகிறது இருந்தால் அந்த பக்கம் இதில் தான் இருக்குது. ஏன்னா தண்ணி நல்லா இருக்கா, அதான் உழப்பி உழப்பி வெடி வச்சிருக்கு. இந்த வட்டம் தான் நம்ம மக்காச்சோளத்தில் ஒரு பொட்டு கூட நம்ம ஏரியா அந்த பக்கம் ஓ மேட்டுக்காட்டிலே சரி பண்ணியே ஒத்த பொட்டு கூட உழப்பலங்க. அதனால தான் கொஞ்சம் விளக்கு முடிஞ்ச அளவுக்கு மக்காச்சோளத்தை நம்ம கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சுச்சு. எங்கிட்ட நல்லது உழப்பிருந்துச்சு, மொத்தமாக வர இது வந்திருக்காது, பரவாயில்ல. எங்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் ஒடிச்சு முடிச்சு ஒரு வாரம் ஆச்சுங்க, எல்லாத்தையும் விற்றாச்சு. அது என்னடா அது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு வீடியோ நான் அடுத்து உங்களுக்கு விளாக்கில் போடுறேன். அதெல்லாம் எடுத்து வச்சு எங்கே ஒன்றும் எடிட்டிங் பண்ண முடியல, அப்லோடு பண்ண முடியல. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. இந்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரியல. எப்படியாச்சும் அப்லோட் பண்ணிடும். காளியாத்தா மாதிரியாத்தா கருப்பா எனக்கு அப்படியே சாமி வேண்டிக்கிட்டு அப்லோட் ஆயிடுச்சுன்னா சரியாக போயிடும். ஓடி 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 பூச்சிமானே எல்லாம் கரெக்டாக மரம் மரத்துக்கு திருப்பி இந்த மரத்துக்கு வந்துட்டாங்க. இது எப்பயும் ரெகுலராக தட்டுற இந்த மரத்தில் நிறைய நெத்து கிடக்குங்க. இது டெய்லியும் தட்டிக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த மரத்தை பழத்துக்கு வந்துட்டாங்க. போங்க போலையா, அவ்வளோதானா ஆள் இன்னும் வரணுமே அப்படி வேறு. இங்கிட்டு வாங்க போதும் வாங்க, சாயந்தரம் தட்டிக்கிற ஓடியே வாங்க மேய்ங்க. மரம் மரத்துக்கு போனால் ஒன்றும் கதையாகாது. பாதி பேர் நல்லா மேய்கிறாங்க அங்கிட்டு. ரெண்டு நெத்து விழுகுது தின்னுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு விழுகிறது தட்டி விட்டு தின்னுங்க. போகும்போது இன்னொரு ரெண்டு தின்னணும். நெத்து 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 திண்டே வயிறு நிறையாது போல எனக்கு. அதே நினப்பில் இருக்காங்க. முடியா வாங்க, கமன் காய்ஸ். வா வெளியே வா டோக்கியோ, உள்ளேருந்து வெளியே. ஓ மக அங்கிட்டு இருப்பா, வெளியே வந்துருப்பா. அவள் எப்படியாலும் வந்துருப்பா. மகளை காணோன்னு தேடுறா பாருங்க, ரொம்ப பாசம். திருப்பி போகிறா, திருப்பி உள்ள போய் எப்படி வருவா? வெளியே வாங்க, இன்னொரு ரவுண்டு போய் எங்கிட்டே மேய்வோம். நண்டு எங்கே போகிற? வேற are you going நண்டே? என்ன அடுத்துற நண்டே? நான் கரடி தேடுறீங்களா? வலை வீசி தேடினாலும் ஒன்றும் கிடைக்காது. போகும்போது உங்களுக்கு தட்டி விட்றேன், கொஞ்ச நேரம் மேய்ங்க நல்லா. நீசா, ஏய் நீஸ் குட்டி, ஆ காதெல்லாம் கேட்குதா? ம் நீசா ஆளே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டா பய உள்ள. நேற்று போகும்போது தட்டி விட்றேன் எல்லோரும். நான் மொசக்குட்டியே உனக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணும் போல் கால் பஞ்சர் ஆயிடுச்சு. பார்ப்போம் முள் குத்திருக்கா என்னன்னு பார்ப்போம். முள் தாங்க இருக்கா, அந்த முள் வாங்கி வச்சிருக்கணும். இந்த இருக்கு நல்லா குள்ளு காலில் நல்லா இறங்கிடுச்சு. வீட்டில் போய் தான் எடுக்கணும். உனக்கு ஆப்ரேஷன் அப்புறமேல் பண்ணிடுவோம். நான் கருவச்சே அவ்வளோதான் போதுமா? நடைய கட்டுங்களா? நெத்து தின்ட்டாங்க. இன்னும் மறுபடியும் அந்த மரத்தை போகிறாங்க. இருடா கொஞ்ச நேரம் மேயும்டா எங்கிட்டே. ஒரு ஆள் கூட இல்லைங்க, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. நான் மட்டும் தான் கம்மாயில் இருக்கேன், இன்னொரு ஆள் தாக்கிட்டு மேய்க்கிறாப்புல. மீதி எல்லோரும் கிடமாலேருந்து செம்பரேடு எல்லோரும் மேட்டுக்காடு தாங்க போகிறாங்க. அங்கே என்னத்தவோ அங்கேயும் ரொம்ப மோசம். அந்த அந்த ஒத்தத்தை ஃபுல்லாக பட்டாரு கடிச்சிக்கிட்டு மின்னி குள்ளால பட்டு போச்சு. அந்த இலையை கடிச்சிக்கிட்டு அந்த சிந்தின பயிர் விழுந்து கிடக்கும். அதைத்தான் ராவுது. நானும் அண்ணனும் பிடித்து எடுத்து கொடுத்துக்க மனசார திங்க விட்டேன். ரெண்டு மூணு நாள் நல்லா மொக்காச்சலமாக திண்டு மதியம் தண்ணி குடிச்சாலும் வயிறு ஊதாது. ஏன்னா இவங்களுக்கு எப்பயோ தான் கிடைக்கிறது. சும்மா திங்க விட்டோம் நாங்கள் பாட்டுக்கு தண்ணி தண்ணி சோளம் ஊற்று ஊற்று போட்டுருவோம், எல்லாம் திம்பாங்க. திண்டு கொஞ்சம் பரவாயில்லைங்க என்ன கேட்டால். அந்த மேட்செல்லாம் மேய்ச்சி தண்ணி குடிப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டே இருந்தோம். இன்னும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு காடு ஓடிக்கிறாங்க. ஊட துவர போட்டிருக்காங்களா, உள்ளே போக முடியல. வர துவரையில அடுத்த பின்னாடி தான் ஒரு ரவுண்டு போகணும். கிடமா ஒரு பக்கம் தீ எரிச்சு வராங்களா, ஒரு பக்கம் கிடமாடு பாவம் ஐநூறு ஆயிரம் மாடு அங்கிட்டு வந்து நிற்கிது. ஆனால் அதுக்குள்ளே அவங்க மேட்ச் எல்லாம் போயிடும். அதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த பட்டத்தை கூட கடிக்கும். அதுக்குள்ளே தீ எரிச்சிட்டாங்க. கருத்தே கருத்தே சோர்த்தே என்ன கருத்தே, அவங்க மம் மம்மி கணக்காவே நடக்கிறவர். இன்னும் நெத்தி போட்டு பின்னாடி வர்றா. எதை பார்த்தா இல்லை எதுவும் போகுதாங்க, எதையோ பார்த்து பின்னாடி வந்துட்டாங்க. என்னன்னு தெரில. இதில் தான் ஏற்கனவே அந்த சார பாம்பை பார்த்தேன், உள்ளே இருக்கான்னு தெரில. உள்ளே அப்படி எதுவும் தெரியல. அங்கே உள்ளே எதுவும் இல்லையே, எதுவும் போயிடுச்சா அப்படி? யம்னியாத்தா உள்ளே போகாதா, நெத்தி போட்டு என்ன தெரில. உள்ளே போன வந்துட்டேன். என்ன நெத்தி போட்டே என்னத்தா பார்த்த? ஆ இதைவாது பார்த்தா பயப்பட வேண்டியது. இதில் தாங்க ஒரு சாரம் பாம்பை உங்களுக்கு காமிச்சிட்டு பழைய உள்ளே போச்சு. இந்த ஏரியாவில் பாம்பு அதிகம் அதிகமாக இருக்கிறது. நெத்து இந்த மரத்தில் ஒன்றா ஒன்றே காணா. எம்புட்டு எப்பயுமே நிறையா இருக்கும். அக்காலும் தம்பியும் நல்லா சுப்பு தையே தம்பி வரையான் பாரு. கூடவே ரெண்டு ரொம்ப பாசமாக இருக்காங்கப்பா. என்ன என் கையில் இல்லை அத்தே நல்லா இழுத்து முட்டுவாங்க. என்ன முட்டு முட்டுவான், சண்டை போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. பரவாயில்ல, நல்லா கருப்பு சாமி மாதிரியே ஒருத்திருக்கேன். வாடா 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 ஒரு என்ன முத்து முட்டுவான் பாரு. முகத்தா காட்டுறா. ஆள் வேற லெவல் ஆகிட்டான். ஆள் இப்போ இதாகிட்டாரு முக்காசாலம் திண்டு ரொம்ப. வாங்கடா போமடா, டைம் ஆயிடுச்சுடா. இதுக்கப்புறம் மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சுங்க. வெயிலுக்கு மேய விட்டா அப்புறம் ஆடுக்கு இனிமேல் வலிப்பு வராத ஸ்டேஜ் வந்துடும். சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். முடிஞ்ச அளவுக்கு நானும் வாரத்துக்கு ஒரு வீடியோ போட பார்க்குறேன். இந்த ஃபோனை வச்சு எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு போட்டுருவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதனால் அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தருட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடி உங்களை நான் சந்திக்குவா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் பட்டா. சியூ டாடா பாய் நண்பர்களே. இப்படியே நரி நீ வந்தா தான் எல்லாம் வர்றாங்க. என்ன கரடிலாம் மொதல் கூப்பிட்டா கரடி பறந்து வருவா, யாரையும் காணோம். கடைசியில் ஒரு நேரத்தை தட்ட விட்டு கிளம்புவோம். சியூ டாடா பாய். ஏன் மொசக்குட்டி நிலா வெளிச்சமாக அடிக்குது. எங்கனாலும் வெயில் அப்படியே பேசாமல் படுத்துக்கிற. இப்படி படுத்துருக்காரு நல்லா தியானம் பண்ணுறாரு. சன் பாத் அடிக்கிறியா? ஏன் மொசக்குட்டி மூக்காய் ராக்காயி நல்லா பாடு. உங்களுக்கு தானே வீடு இருக்குது, அப்போ தானே போவாங்க. எல்லாம் ஒன்று சேர்ப்போம். வர மாட்டாங்க இல்லைங்க அவசியத்துக்கு. தண்ணி இல்லைடா வளத்தில், வீட்டுக்கு தான் போகணும். Come on guys.